வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, தொழில் தொடங்குவது எப்பொழுது? ஒருவருடைய வாழ்க்கை பயணத்தில் உத்தியோகம் பார்த்துட்டு இருப்பார், இல்லை ஏதோ ஒரு காலகட்டத்தில் படிச்சுட்டு இருப்பார். இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு தொழிலை தொடங்குவதற்கு எந்த காலம் சிறந்த காலம் அவருடைய ஜாதகத்தில் வந்து பார்க்கலாம். எப்படிப்பட்ட கிரக நிகழ்வுகள் வந்து அவருடைய ஜாதகத்தில் இருக்குது, பிறக்கும் பொழுது ஒன்பது கிரகமும் எப்படிப்பட்ட தன்மையில் வந்து பன்னெண்டு ராசியில் வந்து அமர்ந்திருக்குதுன்னு முதல்ல பார்த்து, அவருக்கு என்ன தசா புத்தி பயணம் பண்ணுதுன்னு பார்த்துட்டு, கிரகங்கள் நெருப்பு ராசி மேஷம் சிம்மம் தனுசு, நில ராசியாக விளங்கக்கூடிய ரிஷபம் கன்னி மகரம், காற்று ராசியாக விளங்கக்கூடிய மீனம் துலாம் கும்பம், நீர் ராசியாக விளங்கக்கூடிய கடகம் விருச்சிகம் மீனம். இந்த மாதிரி ட்ரையாங்கல், ஒவ்வொரு ராசிக்கும் ட்ரையாங்கல், அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது, இதனுடைய அடிப்படையில் அவர் இந்த ஜாதகருக்கு எப்படி கிரகங்கள் வந்து பிறப்பு ஜாதகத்தில் எப்படி அமர்ந்திருக்குது, அந்த அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து சூரியன் வந்து வலுப்பெற வேண்டும். அதாவது சித்திரை ஆவணி ஐப்பசி அல்லது மாசி மாதம், இந்த மாதங்களில் குழந்தை பிறந்தால் சூரியன் வந்து மேஷத்திலையும் சிம்மத்திலையும் துலாமிலையும் கும்பத்திலையும் அமர்வார்கள். நாம் சொன்ன அடிப்படையில் அந்த மாதங்களில் குழந்தை பிறந்தால். சரி, இந்த சூரியன் எதற்கு ஐயா வருவதுன்னா, ஒரு வாழ்க்கையில் ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து தொழில் தொடங்கணும், தொழிலை சிறந்த முறையில் நடத்தணும்னா சூரியனை பார்க்கப்பட வேண்டும். சூரியன் வலு பெறும்பொழுது அந்த ஜாதகர் தொழில் செய்வார். சூரியன் அதிகாரம் பெறும்பொழுது அந்த ஜாதகர் தொழில் செய்வார். சூரியனோடு சேர்ந்த கிரகம் அதிகாரம் பெறும்பொழுது அந்த ஜாதகர் தொழில் செய்வார். சூரியனோடு இணையும் கிரகங்கள் அதிகபட்சம் ஆட்சி உச்சம் நீசம் பெறும் பொழுது அந்த ஜாதகர் தொழில் செய்வார். சூரியனை கோச்சார குரு கடக்கும் பொழுது அந்த ஜாதகர் தொழில் செய்வார். சூரியனை கோச்சார சனி கடக்கும் போது அந்த ஜாதகர் தொழில் தொடங்குவார். இதுபோல தொழில் தொடங்குவது தொடங்கும் காலம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எப்பொழுது சாத்தியமாகுனா, சூரியன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் ஒன்பது கிரகத்திலே வந்து அதிக பவர், அவர்கிட்டருந்து தான் ஒளியை பெற்று மற்ற கிரகங்களுடைய தன்மையை வந்து ஆராய்ந்து நம்ம வந்து பலன் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ சூரியனை ஏன் பார்க்கப்படும்? இப்போ ஒருத்தருக்கு வந்து சூரியன் சனி இருக்குன்னு வச்சுக்க, மிக சிறந்த தொழிலதிபராக ஒரு சின்னதாக தொழில் தொடங்குவார். அவர் வாழ்க்கையில் எங்கேயே போய் நிற்பார்.
அது மற்ற கிரகங்களுடைய நிகழ்வுகள் வந்து பார்க்கப்பட வேண்டும். நடுவில் வந்து மந்தமாக இருக்கும், டல்லாக இருக்கும், அப்புறம் சரிவு இருக்கும், அப்புறம் ஏற்றம் இருக்கும். அதெல்லாம் வந்து அவரவர்களுடைய அந்த ஜாதகத்தை பொறுத்து அமையும். உடனே சூரியன் சனி சேர்க்கை பெற்றுச்சுன்னா அவர் வந்து டாப் பொசிஷனில் போயிடுவார். அவர் வந்து மற்ற கிரகங்களுடைய இணைவையும் பார்க்கணும், அவருடைய தசா புத்தியும் பார்க்கணும், அவர்களுடைய முழு ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்லப்படும். ஆனால் பொதுவாக சூரியன் சனி சேர்க்கை பெற்றிருந்தால் தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஜாதகர்னு எளிமையாக எடுத்து சொல்லிடலாம். சரி, சூரியன் சனி மட்டும்தான் தொழில் தொடங்குவதற்கு, மற்ற கிரகங்கள் இல்லையானா தாராளமாக சூரியன் ஆட்சி உச்சம் நீசம் விளிம்பில் இருந்ததுன்னு வச்சுக்க, அந்த ஜாதகர் தொழில் தொடங்கலாம். சனி வக்ரம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் தொழில் தொடங்கலாம். சனியோடு சேர்ந்த கிரகம் ஏதாவது ஒன்று ஆட்சி உச்சம் நீசம் விளிம்பில் இருந்ததுன்னா அந்த ஜாதகரும் தொழில் தொடங்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய விதிகள் வந்து நாடியில் இருக்குது தொழில் தொடங்குறதுக்காக. ஆனால் எப்பொழுது எப்படி அப்படின்றத தான் வந்து அந்த ஜாதகர் ஜோதிடத்தை நல்ல ஒரு ஜோதிடரை அணுகி எப்பொழுது தொழில் தொடங்குவோம் அப்படின்னு. அந்த ஜோதிடர்கிட்ட போனால் தான் தொழில் தொடங்குறதுன்றல, நீங்கள் எப்பொழுது தொழில் தொடங்கும் என்ற எண்ணம் வந்து உங்களுக்குள்ளே உதிக்குதோ, உங்களுக்கு அந்த கட்டமைப்பு அந்த பிரபஞ்சம் வந்து வடிவமைச்சு கொடுக்குதோ, அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு தொழில் தொடங்கலாமான்னு கேட்பீங்க. அந்த தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, காலம், மாதம், அந்த தசா, அந்த புத்தி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் வந்து பயணம் பண்ணி போகும்போது உங்களுக்கு அந்த சிந்தனையை கொடுக்கும். சில பேர் வந்து தொழில் தொடங்குறாங்க, ஏமாற்றம் அடைகிறாங்க, மந்த நிலையில் வருது, தடை ஏற்படுது. அதெல்லாம் என்ன காரணம்னா, கோச்சாரத்தில் சில கிரகங்கள் கடக்கும் பொழுது அந்த காலங்கள் வந்து அவருக்கு தடையாக இருக்கும். ஆனால் சூரியன் சனி, சூரியனோடு சேர்ந்த கிரகம் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வந்து தொழில் தொடங்கும் காலமாக கருதப்படுகிறது. இப்போ ஒருத்தருக்கு வந்து சூரியன் குரு இருக்குன்னு வச்சுங்களேன், அதுக்கு முன்னாடி அவருக்கு ராகு தசை போயிட்டுருக்கு, அவர் உத்தியோகம் பார்த்துட்டு இருப்பார். சூரியன் குரு சேர்க்கை பெற்று ஒருவருடைய ராசியில் ஒன்று ஐந்து ஒன்பதில் இருக்கு, அந்த ஜாதகர் குரு தசை தொடங்கின உடனே ஆட்டோமேட்டிக்காக தொழிலை வந்து தொடங்குவார். அந்த குரு சூரியனோடு சேர்க்கை பெற்று தன்னோட தனது பரஸ்பர பண்புகளை பரிமாறிக்கொண்டு அவர் தொழில் தொடங்குவார். சூரியனோடு சேர்ந்த கிரகங்களை தசாவோ புத்தியோ காலங்களில் அவர் கண்டிப்பாக தொழில் தொடங்குவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தொழிலில் ஏமாற்றம் அடையக்கூடிய காலம் எப்பொழுதுனா, தொழிலில் வந்து செவ்வாய் சேர்க்கை பெற்றிருந்தால், சனியோடையோ சூரியனாடையோ மற்ற கிரகங்களோடு செவ்வாய் செவ்வாய் வந்து செவ்வாய் அமர்ந்த வீடு ஒன்றுன்னு வச்சுங்க, அதிலிருந்து ஐந்தாவது வீடு, அதிலிருந்து ஒன்பதாவது வீடு, இந்த அமைப்பில் எந்த கிரகமும் இல்லைன்னா செவ்வாயால் அவருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லைன்னு அர்த்தம். இவர் யாரையும் ஏமாற்றவும் முடியாது, இவரும் யாரையும் போய் ஏமாற்றவும் மாட்டார். இதுதான் செவ்வாயினுடைய அதிசூட்சமம்.
இப்போ ஒருவர் சூரியன் வலுப்பெறும் பட்சத்தில், சூரியனுடைய கடக்கும் காலத்தில், சூரியன் இருக்கிற வீட்டில் கோச்சார குரு கடக்கும் காலத்தில், குரு இருக்கிற வீட்டில் சூரியன் கோச்சார சூரியன் கடக்கும் காலத்தில், சனி கடக்கும் காலத்தில் ஒருவர் தொழில் செய்வார். இப்போ மற்ற கிரக தசை புத்தி அந்தரம் போகும் பொழுது சூரியனோடு புத்தி அந்தரம் சூட்சமும் போகும்போது கண்டிப்பாக தொழில் தொடங்குவார். அதற்குண்டான அந்த ஒரு பக்கம் தசா புத்தி, ஒரு பக்கம் வந்து கோச்சார கிரகங்கள், உங்களுடைய பிறப்பு ஜாதகம், இந்த மூணும் வந்து ஒரு சேர அப்படியே எப்படி வந்து ஒரு கடிகாரத்தில் வந்து நேரத்தை காட்டுவதற்கும் நிமிஷத்தை காட்டுறதுக்கும் வினாடியை காட்டுறதுக்கும் மூணு முள்ளு சேர்ந்த ஒரு வாட்சி எப்படி இருக்கோ அது போல தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஜாதகத்தில் கோச்சாரங்கள், அவருடைய பிறப்பு ஜாதகம், அவருடைய தசா புத்தி காலங்கள் அப்படியே பக்காவாக பயணம் பண்ணி போயிட்டே இருக்கும். அந்த பயணத்தை நாம் பார்த்து அவர் எப்பொழுது தொழில் தொடங்குவார், எப்படி தொழில் தொடங்குவார், எந்த விதமான தொழில் தொடங்குவார் அவருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கப்படலாம். இப்போ ஒரு கிரகத்தினுடைய காரத்துவம் வந்து பல தொழில்கள் இருக்குது. அவர்கிட்ட கேட்கும் பட்சத்தில் எனக்கு இந்த தொழில் எனக்கு நான் எனக்கு பண்டித்தியமாக இருக்கேன், எனக்கு நல்லா அறிஞ்சிருக்கிறேன், தெரிஞ்சிருக்கிறேன், நல்ல அனுபவத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் அவருக்கு அந்த தொழிலை வந்து மிக எளிமையாக அந்த ஜாதகத்தோடு சம்மந்தப்படும் போது அதி அற்புதமாக அவருடைய வாழ்க்கை பயணத்தில் தொழில் தொடங்கி வெற்றியை அடைவார்ன்றது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதனால் சூரியனுடைய தன்மையை வைத்தே ஒருவருடைய வாழ்க்கையில், ஒருவருடைய ஜாதகத்தில் தொழில் தொடங்கும் காலம், தொழில் தொடங்கும் நேரம், தசா புத்தி அந்தரம் சூட்சமும் அனைத்தும் அவருடைய கோச்சார கிரகங்களை சூரியன் தொடர்பு படும்போது கண்டிப்பாக அவர் தொழில் பெற்று வெற்றி அடையக்கூடிய ஜாதகராக திகழ்வார் என்று சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீர் ஓடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியம் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்றுவார்கள். நன்றி, வணக்கம்.